Hello friends, back to Bhavani lifestyle. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா கார்கர் நிஹாரிகா பில்டிங். இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னா எங்கள் அக்கா மகா வீட்டில் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்துட்டேன். அப்புறம் நான் பச்சை கலர் புடவை கட்டி தலையில் பூவை வச்சுக்கிட்டு ஹேண்ட்பேக்கை மாட்டிக்கிட்டு நம்ம வந்தாச்சு. டிவிங்க்கு வாங்க, இதுக்குள்ளே போகலாம். யாருமே காணும். நம்ம லிஃப்ட் பட்டன் அமைக்கிடலாம். லிஃப்ட் எங்கே இருக்குது? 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 அமைக்கிடலாம் லிஃப்ட்டை. பார்த்தீங்களா, சூப்பராக அமைதியாக பொறுமையாக எந்த சத்தமும் இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெண்டு லிஃப்ட் இருக்குது, இங்கே ஒரு லிஃப்ட் இருக்குது, இங்கே ஒரு லிஃப்ட் இருக்குது. சரிங்களா? லிஃப்ட் உள்ள வந்தாச்சு. நம்ம 14வது மாடி நம்பரை அமைக்கியாச்சு. ஆனால் இந்த பில்டிங்ல வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. முந்திலாம் எனக்கு லிஃப்டெல்லாம் இப்படி போனால் பயங்கர பயமாக இருக்கும். லிஃப்ட்டில் நாலு பக்கம் கண்ணாடி இருக்கும். இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கனால ஒன்றுமே இல்லாமல் அப்படி இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கேன். வாங்களும் நீங்களும் நம்ம ஃபங்க்ஷன் போய் கொண்டாடலாம். என்ன ஃபங்க்ஷன்னு என்ன ஃபாலோ பண்ணுங்க, பின்னாடியே வாங்க. சரிங்களா? வாங்கியாச்சு. 14வது நம்பர் மாடி. ஹாய் பேபி சிச்சு வந்தாச்சு. மிஸ் மம்மா சார் மேலே பஸ்ஸில் மேலே சொன்னா எத்தனை தடவை காலை தொட்டு கும்பிடுவான். வாங்க நீங்களும் வலது கால் எடுத்து வச்சு. Hi baby.
Hello.
கபியா baby.
अभी
ஆ கிச்சனில் எரி பெரியா சூப்பராக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ये नहीं आएगा, ये आधा रखना पड़ेगा।
சித்ரா நான் எதுவும் ஹெல்ப் பண்ணுறடா?
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல, இப்பதான் வந்தது எல்லாம் போட்டு வச்சிடலாம். கவர்ல இருந்து காலி பண்ணுங்க.
அவங்க பூஜை ரூம் பாருங்க. மும்பையில் ரொம்ப சாமியை பயபக்தியாக கும்பிடுவாங்க. பூஜை ரூம் முருகர் இருக்காரு, வேலவா இருக்காரு, சிவலிங்கம் இருக்காங்க, எல்லா தெய்வமும் இருக்காங்க. ஏ கௌரிக்கா, சூப்பரான ஹால். நல்லா ஆரம்பிக்கல, ஒன்றும் கெஸ்டெல்லாம் வரல. அது வரைக்கும் நம்ம அப்படியே உட்காந்து நான் எங்கள் அக்கா எல்லாம் உட்காந்து பேசுகிறோம். இது பாருங்க, இந்த அருவி பாருங்க, இதுக்குள்ளே வந்து டேங்க் மாதிரி இருக்குது. இங்கேருந்து தண்ணி போய் இப்படி வந்து இப்படி வந்து சூப்பராக இருக்குல்ல பார்க்க. சூப்பர் ஆன்டிக் பீஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
मैं तो बड़ी ट्रेन में बैठ गया, दूसरी
அது மாதிரி எங்கள் அக்கா மகா வந்து கிட்டார் வாசிப்பாங்க, ஒரிஜினல் கிட்டார். இது நல்லா இருக்குல்ல? அவங்கவுங்க காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சு கிச்சனில் வேலை பார்க்குறாங்க. பசங்கெல்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நான் சம்முன்னு வந்து நடந்து அதில் டயர்டாக இருக்குன்னு உட்காந்துட்டேன். என்ன ஃபங்க்ஷன் ஏது ஃபங்க்ஷன் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்க, அப்போ தான் புரியும்.
எங்கள் அக்கா மக்கா வீட்டில் பிடிச்ச இடமே இந்த ஓப்பன் டெரஸ் தான். சூப்பராக அவங்க துணி காய்க்கிறதுக்கு இந்த பக்கம் நல்லா சூப்பராக இடம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஓப்பனாக இருக்குது பாருங்கள். பகலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 3 பெட்ரூம் பண்ணலாம்.
ரெண்டு பெட்ரூம் பண்ணலாம் தான்.
என் பேத்தி கல்யாணத்தை இங்கேயே வச்சு முடிச்சிடுவோம் நாங்கள். எதுவும் ஹால்லாம் புக் பண்ண மாட்டோம்.
கனிஷ்கா வந்து போறதுக்கே இஷ்டம் இல்லை. எவ்வளோ விளையாடிட்டு கிருஷ்ணா கூட சேர்ந்துட்டு.
ஆமாம், எவ்வளோ பெரிய ஓப்பன் டெரஸ் பாருங்கள். நல்லா சூப்பராக 2 ரூம் பண்ணிடலாம். ஆக்சுவலி எங்கள் அக்கா மகா இந்த ஏரியா இந்த டெரஸ் கார்டன் பண்ணணுன்னு தான் இந்த இடத்த சூஸ் பண்ணாங்க. ஆனால் எங்கள் அக்கா மகா நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று, அவள் நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலை. பாருங்கள், இவ்வளோ ஓப்பன் டெரஸ். மேலே வானத்தை பாருங்கள். இது நம்ம இப்போ 14வது ஃப்ளோரில் நிற்கிறோம். சூப்பராக இருக்குல்ல. நைட் நேரத்தில் இங்கே ஒரு சட்டி நிறைய சோறு போட்டு குடும்பத்தோட நிலா பார்த்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா காற்று அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பாருங்க, இப்போ நான் வந்தேன் பார்த்தீங்களா, மெட்ரோ ட்ரெயின் ஸ்டேஷன் அதுதான். இப்போ உங்களுக்கு நைட்டில் எப்படி தெரியும் தெரில. அந்த பிரிட்ஜு தெரியும் பார்த்தீங்களா, அங்கே தானே இறங்கி வழி தெரியாமல் தேடி பிடிச்சி வந்தாச்சு. காற்று எப்படி இருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு காற்று, சூப்பரான ஒரு அமைதி, அருமை. வீட்டுக்குள்ளேயே நம்ம ஃப்ளோர்லேயே நம்ம வானத்தை பார்த்து ஃப்ளோரில் நிற்கிறது எவ்வளோ இது சொல்லுங்கள். டெரஸ்க்கு போக வேண்டாம், அப்பளம் செஞ்சு காய வச்சுக்கலாம், துணிமணி துவைச்சி போட்டுக்கலாம். ஃபேமிலியில் யாருக்கு வந்தாலும் இந்த இடம் தான் பிடிக்கிது. காற்று அந்த அளவு காற்று. எங்கள் அக்கா அப்படியே நிற்கிறாங்க பாருங்கள். சூப்பராக இங்கெல்லாம் அப்பளத்தை புழிஞ்சி போட்டுக்கலாம், துணிங்களை துவைச்சி காய வச்சுக்கலாம், வானத்தை பார்த்துக்கலாம். ரொம்ப டென்ஷன் ஆச்சுன்னா அப்படி தெருவை பார்த்துக்கலாம், வரப்போகிற வண்டியை பார்த்துக்கலாம், ட்ரெயினு மெட்ரோ ட்ரெயினை பார்த்துக்கலாம். வேறு என்னங்க வேணும் வாழ்க்கையில்? நம்ம வீட்டிலேருந்து இப்படி இந்த பக்கம் வெளியே போகணும், அப்படி போய்க்கலாம்.
பக்கத்து வீட்டில் ஆள் வந்துட்டு
இது பக்கத்து வீடு. இது வந்து டெரஸ் கார்டனில் கொடுத்துருக்க ஏரியா.
ரெண்டு வீடு தான் இருக்கு, ரெண்டு வீடு தான் இருக்கு. அங்கே ஒன்று, இங்கே ஒன்று.
மூடி இருக்கா கதவை? Terrace garden main gate. அழகான ஒயிட் ரோஸ் வச்சுருக்காங்க. நிறைய மொட்டு இருக்குது. இது வேற தொட்டியில் மாற்றினா சூப்பராக வரும்க்கா. அப்போ டீ கொண்டாந்துருக்காங்க, வாங்க அப்போ டீயை குடிக்கலாம். சியர்ஸ்.
முறுக்கு தட்டா
வேண்டாம், முறுக்கு வேண்டாக்கா. சூப்பராக அந்த காத்தோட்டமாக நான் இப்போ டீ குடிக்க போகிறேன்.
இல்ல இல்ல, கரைஞ்சிருச்சு, பட்டனும் கரைஞ்சிருச்சு, போதும் தான் நினைக்கிறேன்.
வாங்க டீ குடிக்கலாம். சியர்ஸ்.
अच्छा है वो, मजबूत है वो।
Hello hello.
ये ऐसा मत बोलो, शीतल बहुत लाइट वेट है, प्लीज।
பெரிய ஃபங்க்ஷன் நடக்கு, லேடிஸ் ஃபங்க்ஷன் நடக்கு. ஏன்னா நடுவில் போய் வீடியோ எடுக்க முடியல. அப்போலாம் நம்ம தமிழ்நாட்டில் சுமங்கலி பூஜை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இன்னைக்கு வந்து சங்கர நமக்கு எப்படி பொங்கல், இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து சுமங்கலி பூஜை. ஒருத்தருக்கு ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்து ஷேர் பண்ணிட்டு இதில் ஃபங்க்ஷன் வந்து லேடிஸ் மட்டும்தான் இருப்பாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் வீடியோ எடுக்க போகலான்னு நினச்சாங்க. காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு வந்த உடனே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு ஃபோன் ஒன்று வந்துட்டு அவங்கள்ட்ட அலோ அலோன்னு அவங்கள்ட்ட பேச வச்சாயிட்டு பிள்ளைங்களாம் சேட்டை பண்ணுறாங்க. நிறைய லேடிஸாக இருக்காங்க. சிலவங்களுக்கு நம்ம வீடியோ எடுக்கிறது பிடிக்கும், சிலவங்களுக்கு பிடிக்காது. சும்மா இப்படி தான் நடக்கு. வந்தோடனே மஞ்சள் குங்குமம் வச்சு கிஃப்ட் கொடுப்பாங்க. அவங்க நம்ம கிஃப்ட் கொடுப்பாங்க, நம்ம அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும். அப்படி தான் ஃபங்க்ஷன். ஆனால் பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. இங்கே அமைதியாக எங்கள் குடும்பத்தோடு இங்கே இப்படி ஹாலில் டெரஸில் உட்காந்துருக்கோம்.
हम लोग में लड़कियां वैसे भी पहनती हैं। हमारे में होता है मकर संक्रांति, हम लोगों में लड़कियों को छूने नहीं देते, लेकिन मम्मी पापा हमारे नॉर्थ में
हाँ हाँ,
बच्चे के
thank you.
खूब सुखी रहो, God bless you. पढ़ाई करो। मैं इसी साथ थोड़ा आ रहे हैं ना, अकेले कोई चाहिए क्या 90s में बोला नहीं ना यार, चलो मिलते हैं।
ठीक है।
चलो,
வா.
Thank you आप लोगों को, आप लोग आए।
லேடிஸ் ஃபங்க்ஷன், அதனால எங்கள் அக்கா பேரனுக்கு போர் அடிக்கி கியா போர் வர நல்லா ஊஞ்சலில் நடா வீடு அத்தை ஊஞ்சல் வாங்கி போட்டாலும் ஆடிக்கிட்டு இருக்கான் பாருங்க. எல்லாம் போய் எங்கள் அக்காவுக்கு ஹல்தி குங்குமம். இதுதான் இந்த பூஜையோட விதி. இப்படிதான் நமக்கு அவங்க வைப்பாங்க, அவங்களுக்கு நம்ம வைக்கணும். இது எங்கள் அக்கா பேத்தி தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இருக்கு, தொடச்சிருவேன்.
பொம்பளையில் இந்த குங்குமம் மஞ்சளுக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க.
அது சாயந்தரம் விளக்கு ஏத்தணும்னு எல்லாருக்கும் வச்சு.
அக்கா வடை ரெண்டு வை வேண்டாம், அப்புறம் எடுத்துக்கலாம்.
வடை எத்தனை வைக்கட்டும்?
எங்கள் அக்கா பிளேட்டிங் பண்ணி எத்தனை வேணும் எத்தனை வேணும்னு கேட்குது பாருங்கப்பா. இது பாயசத்துக்கு இந்த கப்பு தான். நான் எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் எந்த கிளாஸ் எடுத்திருக்கேன் பாருங்க. ஏன்னா இப்போ நமக்கு பாயாசம் வந்து நிறைய இருக்குது, வேஸ்ட் ஆயிரும் பார்த்தீங்களா? அதனால நம்ம இதெல்லாம் ஃபில் பண்ணிக்கலாம். வாங்க, இட்லி பாயாசம் சட்னி வாங்க போய் சாப்பிடலாம். நாங்கள் அனாதை மாதிரி 3 அக்கா தங்கச்சி சாப்பிட உட்காந்துட்டோம்.
மாதிரியா?
எங்கள் அக்கா பெரிய அக்கா பாயாசம், எங்கள் பெரிய அக்கா கப்பு பாயாசம். வயசுதான் பெருசு, ஆனால் கிளாஸு சின்னது. எங்க பாயசம் என் அம்மாடி பா, 2.5 வருஷம் கழிச்சு இன்னைக்கு சிரிச்சிருக்கேன். எங்க அக்காவுக்கு வயசு தான் 60 ஆகிட்டாலும் பாயசம் கப்பு பாருங்க. இங்க இருங்க, எனக்கு இந்த கப்பு, இந்த கப்பு எங்க அக்காவுக்கு. சிரிச்சாலே பயமா இருக்கு. எங்க குடும்பத்துக்கு சிரிச்சாலே ஏதாவது ஒரு கேடு வந்துருது. இருந்தாலும் ஆண்ட மேல பாரத்தை போட்டுட்டு
எல்லாம்
நீங்களும் இந்த மாதிரி கப்புல பாயசம் குடிப்பீங்களா சொல்லுங்க. நான் குடிங்க. அப்பா போதும், சாப்பிடலாம் போம்.
வரலையா? வரல மருமவா வரல.
இட்லி 2 டைப் சட்னி, 3 டைப், ஓ சாரி, தக்காளி சட்னி ஒன்று, இன்னொரு சட்னி.
3 டைப்பு. இது ரெண்டு ஒன்னடியே வச்சிருக்கேன்.
எங்கள் அக்கா இந்த பாகிஸ்தான் கோடு போட்ட மாதிரி கோடு போட்டிருக்கு. தேங்காய் சட்னி, சாம்பார், வடை. வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். இதில் நீங்களும் ஜூஸ் குடிச்சு தான் பார்ப்பீங்க. ஆனால் எங்கள் அக்கா பாயசம் குடிக்குது.
பொங்கல் மது பண்ண பொங்கல் அப்படியே மது இருக்குல்ல.
வாங்க சாப்பிட்லாம். விருந்துக்கு அக்கா மகா வீட்டுக்கு வந்தோம். அவ கொடுத்த சாப்பாடுல சாப்பிட்டுட்டு மூச்சு விட முடியாம உருண்டுக்கிட்டு இருண்டுக்கிட்டு வரும்.
உருண்டுகிட்டு வரோம்.
இங்கே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டோம். அதனால் இப்போ நாங்கள் வந்து சூப்பராக படுத்து தூங்கிட்டு நாளைக்கு காலையில் தான் போகலான்னு இருக்கோம். அதே பட்டு புடவை கட்டிட்டு அதே சாரி கட்டி படுக்கிறோம். எங்கள் அக்கா மக்கா சொல்கிறாங்க, அவங்க எப்போவுமே இந்த யூனிஃபார்ம் சாரி நைட் ட்ரெஸ் மாதிரி ஏதோ ஷார்ட் ட்ரெஸ் போடுவாங்களாம். நம்ம அது எப்படி மறுமனையும் வச்சுக்கிட்டு நம்ம டவுசரை போட்டு அந்த நமக்கு நல்லா இருக்காதுல்ல. எங்கள் அக்கா அதே மஞ்சள் கலர் பட்டு புடவை, நான் அதே பச்சை கலர் பட்டு புடவை கட்டி பேர மக்களாக உட்காந்து டைம் பாஸ் பண்ணுறாங்க. நாங்கள் ஏதோ தூங்க போகிறோம். காலையில் உங்களை மீட் பண்ணுறேன், சரிங்களா? காலையில் ஒரு பிளானிங், காலையில் பார்க்கலாம். எங்கள் அக்கா அம்மாவா பாவம் சித்தி 2 பேரும் சாரி கட்டி மூச்சு முடிச்சு செத்து போனாலும் போயிடுவான்னு எங்கள் அக்கா மக அவங்க ட்ரெஸ் எடுத்து கொடுத்து 2 பேருக்கும் பைத்தியக்கார ஆஸ்பத்திரி,
चाहिए कौन सा भी चलेगा, ब्लैक हो
பைத்தியக்கார ஓடி வந்த மாதிரி இருக்கு. அதனால நான் அப்போ வருத்தப்பட்டுல சாரி கட்டிட்டு படுக்க போகணும். ரெண்டு பேரும் கருப்பு கலர் டிஷர்ட் போட்டாச்சு. நம்ம சாரியெல்லாம் கழட்டி பொக்கிஷமே இங்கே வச்சாச்சு. பேண்ட் ஷர்ட் எங்கள் அக்கா மகள் கொடுத்த ட்ரெஸ் எடுத்து போட்டாச்சு. நானும் கருப்பு டிஷர்ட், எங்கள் அக்காவும் கருப்பு டிஷர்ட். ஆனால் எங்கள் பெரிய அக்கா எனக்கு ஒன்றுமே வேண்டாம், நான் என்ன மாதிரியே இருக்கட்டும்னு நிற்காங்க. சரிங்களா? அப்போ காலையில் மீட் பண்ணுறேன். இப்போ எங்கள் அக்கா பால்கோவா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நைட்டில் கரெக்டாக 12:45 ஆகுது. படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவு மக்கள் வரவும் போகவும் அவ்வளோ பார்க்க நல்லா லைட்டிங்காக ஏதோ ஏர்போர்ட் பக்கத்தில் இருந்த மாதிரி இருக்குது. காற்றும் அப்படி ஜில்லுன்னு காற்றடிக்கி. பார்த்தா முன்ன பில்டிங் மட்டும்தான் தெரியும். இது பாருங்கள், கீழே வண்டி போகிறது எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அது வந்து மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரோடு பாருங்கள், இப்படி அவ்வளோ அழகாக அப்படி வளைஞ்சி போகுது. இந்த பக்கம் ஃபுல்லாக காடு மாதிரி இருக்குது. நல்லா காற்று நல்லா சூப்பராக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ தூங்குவோம், காலையில் உங்களை மீட் பண்ணுறேன். Good night. எனக்கு சும்மாவே என் வீட்டில் 3 மணி வரைக்கும் தூக்கம் வராது. இங்கே எத்தனை மணிக்கு தூக்கம் வரும்னு தெரியல. இருந்தாலும் எங்கள் அக்காலாம் நாங்கள் சேர்ந்து ரொம்ப நாள் கழிச்சு எல்லாம் ஊர் கதை, சின்ன பிள்ளை கதை எல்லாம் பேசி பேசி நேரத்தை போக போகிறோம். வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கேன். ஆனால் இருட்டுனால எனக்கு ஒழுங்காக கவர் பண்ண முடியல. வண்டிலாம் பாருங்கள், பட்டாப்பகலில் பறக்கிற மாதிரி வண்டி ஆட்டோ எல்லாம் கொச்ச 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 கொச்சன்னு ஓடிக்கிட்டும் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்காங்க. இங்கே வந்து அந்த கால் சென்டரில் வேலை பார்க்குறவங்களுக்கு 24 மணி நேரம் வண்டி வரும் போகும் கூப்பிடுவோம். அதனால் வந்து வண்டிக்கு வந்து டென்ஷன் இல்லை. இப்போ நான் நினச்சா கூட தனியாக வீட்டுக்கு போயிடலாம். அந்த அளவுக்கு நமக்கு பயம் இல்லாத. இப்போ தான் நிறைய அந்த ரேபிடோ வண்டின்னு ஒரு பைக் ஏதோ இருக்குது. அதுலேயுமே அசலாட்டாக லேடிஸ் எல்லாம் புக் பண்ணி போயிடுறாங்க. இப்போ நான் நிற்கிறது வந்து மெட்ரோ பக்கத்தில். நான் இருக்கிற பக்கமும் எங்கள் அக்கா மகா வீடுமே இந்த மெட்ரோவுமே 5 நிமிஷம் டிஸ்டன்ஸ் தான். இன்றைக்கி நான் மெட்ரோவில் தான் வந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அந்த பாதி ராத்திரி பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். பாய், good night, I love you. தூங்குங்க. நாளைக்கு மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Friends, happy very good morning. விடிய விடிய உட்காந்து இப்படியே பேசிகிட்டே இருந்தோம். புது இடம் வேறு பார்த்திங்கன்னா தூக்கமும் இல்லை. எழுந்தாச்சு. எழுந்து உங்களுக்கு ஒரு குட் மார்னிங் போட்டாச்சு. ஏன் பாருங்கள், புகை மூட்டமாக இப்படி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஓப்பன் டெரஸ்க்காகவே எங்கள் அக்கா மகன் அந்த வீடை சூஸ் பண்ணியிருக்காங்க.
இதோ நாங்கள் இப்போ மீண்டும் புறப்பட்டாச்சு. எல்லாரும் நானும் புறப்பட்டாச்சு, எங்கள் அக்காவும் புறப்பட்டாச்சு.
तो कल भी तो बोला मैंने उधर उधर रखा हुआ है करके, मैं नहीं रखा।
எங்கள் அக்கா மகன் எனக்கு ரிட்டன் கிஃப்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். மிட்டாய், கீழே இது வந்து கிளிப்பு, பின்ன இது ஒரு பேக், மயில் பேக். நிறைய கலர் இருக்குது. எந்த வேணுமோ நாங்கள் இது சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சரிங்களா?
बाजू में
சூப்பரான திக்கான கட்டியான காஃபி குடிச்சிட்டு அந்த வழியை பார்த்து நம்ம போகலாம். சியர்ஸ்.
काहीच टेन्शन नाही आहे आणि लोक येत पण नाही कधी कधी.
காஃபி குடிச்சாச்சா? இன்னைக்கு சூப்பரான ஸ்ட்ராங்கான காஃபி.
हा, ते पण आहे. हा, करेक्ट.
ஃப்ரெண்ட்ஸ், அக்கா தங்கச்சி பிரியிற நேரம் வந்துட்டு ஒரு அக்கா பிரிச்சு விட்டாங்க வந்தாச்சு. எங்கள் அக்கா இந்த ஆட்டோவில் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் இறங்கி பலபடி நம்ம மெட்ரோவில் போவேன். நல்லாச்சு ரொம்ப. இப்போ கொஞ்ச நேரம் அடிக்கடி நாங்கள் எங்கள் அக்கா தங்கச்சி மீட் பண்ணிக்கிறோம். கடவுளோட கிருபை. இப்போ வாங்க, நான் இறங்கிட்டு நம்ம இப்போ மெட்ரோவில் போகலாம்.